श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. श्रीरङ्गनाथषडकोपयतीन्द्रदृष्टं लक्ष्मीनृसिंहषडजित्करुणैकपात्रं श्रीरङ्गवीररघुराट् षडकोपकृत्यं வேதாந்ததேசிகயதீந்திரம் அகம் பிரபத்யே. நம்ம இப்போ 44ஆம் பட்டம் அழகியசிங்கர்னு பிரசித்தமா நம்ம சேவிச்சுட்டு இருக்கோம். ஸ்ரீவன் சடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகன். இந்த அழகியசிங்கர் ஸ்ரீரங்கத்துல ஸ்ரீ ரங்கநாதனுக்கு ராஜகோபுரம் கட்டி அசாத்திய சாதக சுவாமின்னு சொல்ற அளவுக்கு அசாத்தியமான செயல் பண்ணியிருக்கார். முக்கூர் அழகியசிங்கர் அப்படின்னு பிரசித்தமா நம்ம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம் அவரை. அவருடைய திருநட்சத்திரம் ஆவணி மாசம் ஹஸ்த நட்சத்திரம். இந்த அழகியசிங்கர் மன்மத வருஷம் ஆவணி மாசம் ஹஸ்த நட்சத்திரத்துல வந்தவாசி செய்யாருக்கு பக்கத்துல இருக்கிற முக்கூர் அப்படிங்கிற ஒரு அக்ரஹாரத்துல அவதாரம் பண்ணியிருக்கார். இந்த அழகியசிங்கர் முக்கூர் ஸ்ரீ உப வித்வான் முக்கூர் ராஜகோபாலாச்சாரியார் அப்படின்னுட்டோ பூர்வாசிரமத்து திருநாமம். இந்த அழகியசிங்கர் பட்டத்துக்கு வந்து எல்லா, அதாவது நாஸ்திகர்களை கூட தன்வசப்படுத்தக்கூடியவர். அந்த அளவுக்கு நல்ல சாதுரியம் நிறைஞ்சவர் இவர். நாஸ்திகர்கள் கிட்ட பதில் சொல்லி அவளை தன் வசத்துல கொண்டு வந்துடுவார். அது மட்டும் இல்லாம ஔதாரியம் அப்படின்னா இந்த அழகியசிங்கருக்கு கர்ணனை விட மேம்பட்டவர் இவர். அந்த அளவுக்கு ஔதாரிய குணம் கொண்டவர். ஆயிரக்கணக்கான வித்வான்கள் சதஸுக்கு எழுந்தருளணும் அப்படின்னு ஸ்ரீ 42ஆம் பட்டம் இஞ்சிமேட்டு அழகியசிங்கருடைய மனோரதத்தை நிறைவேற்றினவர்.
எந்த பிராணிகள் கஷ்டப்பட்டாலும் சகிக்க மாட்டார். அவ்வளவு தயாள குணம் பொருந்தியவர். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மன் சன்னதி கிட்ட வந்து நின்னுட்டார்னா மாலோலன் கிட்ட அப்படி ஈடுபாடு கொண்டவர். இந்த அழகியசிங்கர் காலத்துல அழகியசிங்கர் கிட்ட வந்துட்டு மந்திராட்சதை பெற்றிருக்காம போனவ கிடையாது. அத்தனை பேருக்கும் மந்திராட்சதை கொடுத்து அத்தனை பேர்கிட்டையும் விசாரிச்சு எல்லார்கிட்டையும் சௌலபியமா இருக்கக்கூடியவர். இவர் எப்படின்னா, குன்று மேலிட்ட தீபம் எல்லாருக்கும் எப்படி உபயோகமா இருக்குமோ, இருட்டை போக்கி எல்லா இடத்துலையும் ஒளி வீசுமோ, அத மாதிரி தன்கிட்ட வந்த அத்தனை பேருக்கும் அவளுடைய கஷ்டத்தை தீர்த்து அவளுக்கு ஒளிமயமா அவளை ஆக்கிடுவார். அது மட்டும் இல்லாம இந்த ஔதாரிய குணத்துல ஜாதி மதம் பேதம் ஏழை எளியவா அப்படின்னு யாரையுமே பார்க்க மாட்டார். அப்படி அத்தனை பேர்கிட்டையும் சௌலபியமா இருக்கக்கூடியவர். ஸ்ரீரங்கன் இவருடைய கனவுல வந்து ஸ்ரீ ராஜகோபுரத்தை கட்டும்படி கேட்டதுனால தன்னுடைய வயசையும் பார்க்காம, அப்போ அழகியசிங்கருக்கு 89 90 திருநட்சத்திரம் இருக்கும். அப்பேற்பட்ட அந்த தள்ளாத வயசுலையும் அந்த கோபுரத்து வேலையை தினம் போய் கவனிக்கிற பொழுது சிங்கக்குட்டி போல தாவி தாவி அந்த அளவுக்கு உற்சாகத்தோட அந்த ராஜகோபுரம் கட்டுற பொழுது அவ்வளவு உற்சாகத்தோட இருப்பாராம் அழகியசிங்கர். அது தள்ளாத வயசு, நடக்கிறதுக்கே முள்ள தள்ளாடிண்டு நிதானமா தான் நடப்பாராம். ஆனா அந்த ராஜகோபுரத்துல வேலையை பார்க்கிற பொழுது கவனிக்கிற பொழுது சிங்கக்குட்டி மாதிரி அவ்வளவு உற்சாகத்தோட இருப்பாராம். அப்போ ரங்கநாதனும் மாலோலனும் அழகியசிங்கருக்குள்ள ஆவிர்பவிச்சிருக்கா போல இருக்கு. அவ்வளவு உற்சாகமா செய்வாராம் எல்லா அந்த கோபுரம் கட்டுற பொழுதோ. அந்த கோபுரம் கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறச்சே 21/3/1900 இல்லை 20/5/1979 கட்ட ஆரம்பிச்சு 21/3/1987 வருஷம் கட்டி முடிச்சிருக்கார். ஒரு மகத்தான சாதனை இது. 1000 வருஷமா மொட்டை கோபுரமா இருந்தது. இந்த அழகியசிங்கரால 236 அடி உயர கோபுரத்தை இவ்வளவு குறுகிய காலத்துல கட்டி முடிச்சிருக்கார். இது தெய்வ பலம் அன்றி இந்த காரியம் நடக்காது. தெய்வமல்லால் செல்ல ஒன்னா சிங்கவேள் குன்றம்னு சொல்ற மாதிரி தெய்வ சங்கல்பம் இல்லாம இந்த காரியத்தை நடத்தியிருக்க முடியாது. அப்படி மனுஷா கிட்ட தன்னுடைய சிஷ்யர்கள் கிட்ட எப்படி ஒரு குழந்தை கிட்ட தன்னுடைய குழந்தைகளை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தினாரோ அதே மாதிரி அழகியசிங்கர் தன்னையே பகவானுக்கு குழந்தையா நினைச்சு கண்டு இருந்ததுனால அந்த பகவான் இவர் மூலமா இப்படி இந்த கோபுரத்தை கட்டின்னு இருக்கார். இவர் 35 சாதுர்மாசிய சங்கல்பம் கண்டருள் இருக்கார். 97 திருநட்சத்திரங்கள் இந்த பூலோகத்துல இருந்து நமக்கெல்லாம் அருள்பாலிச்சிருக்கார். பேர்பட்ட இந்த அழகியசிங்கர் நல்ல எல்லா விதத்திலையும் சாதுரியமான காரியங்களை பண்ணுவாராம். அதுல ஒரு அவர் செய்யற காரியங்கள் மற்ற பேர் அப்படியே மற்ற பேருக்கு பிரமிப்பு ஊட்டுற மாதிரி இருக்குமா. கடைசியில அந்த செயல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஆச்சரியமா இருக்குமா. ஆஹா, எப்பேற்பட்ட தயாளனா இருக்கார் இவர் அப்படின்னு நினைக்கும்படி இருக்குமா. அதுல ஒரே ஒரு சம்பவத்தை பார்ப்போம். ஒரு தரம் அழகியசிங்கர் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு காலக்ஷேபம் சாதிச்சுட்டு இருக்கிற பொழுது வாசல்ல ஏதோ சத்தம் கேட்டிருக்கு. என்ன சத்தம் அது அப்படின்னு கேட்கிறார். இல்ல, சைக்கிள்ல அலுமினிய பாத்திரக்காரன் வித்துண்டு போறான் அப்படின்னு சொல்லியிருக்கா சிஷ்யா. அவனை கூப்பிடுன்னு சொல்லியிருக்கார். அவனை கூப்பிட்டுட்டு அவன்கிட்ட என்ன ஏது எல்லாம் விசாரிச்சிருக்கார். அப்போ நல்ல வெயில் காலமா, மழையே இல்லாம அந்த ஊர் ஜனங்கள்லாம் கஷ்டப்பட்டுன்னு இருந்த காலமா அது. இந்த அலுமினிய பாத்திரக்காரனும் எத்தனையோ நாள் கஷ்டப்பட்டுட்டு வியாபாரமே ஆகாம அதுக்கப்புறம் சரின்னு பல தெருவில் அதுவும் சைக்கிள்ல வந்துன்னு இருக்கான் அந்த வெயில்ல பாவம். அப்போ பல தெருவுக்கு போய் அவனுக்கு வியாபாரமே ஆகலை. அப்படியே யாரான கூப்பிட்டு கேட்டா அதனுடைய அவன் என்ன விலை சொல்றானோ அதை விட குறைச்சு கேட்டு யாரும் வாங்கவும் மாட்டான். அந்த மாதிரி இருந்திருக்கு. சரின்னு அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பிராமணர் தெருவுக்கு வந்திருக்கான், பிராமண வீதிக்கு வந்திருக்கான். அந்த வீதியில அலுமினிய பாத்திரம் யாரும் வாங்க மாட்டா. ஆனாலும் அவன் ஏதோ அந்த வீதிக்குள்ள வந்திருக்கான். அப்பதான் அழகியசிங்கர் கூப்பிட்டு கேட்டு எல்லாம் பண்ற பொழுது, இதெல்லாம் உனக்கு எவ்வளோ விலை போகும் அப்படின்னு கேட்டிருக்கார். 500 ரூபா போகும் சாமி அப்படின்னு இருக்கான். அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அழகியசிங்கரை பார்த்த உடனே உடம்பு பூரா நாமம் போட்டிருக்காரு, கையில ஏதோ குச்சி வச்சுன்னு இருக்காரு, ஆனா ஏதோ சாமி மாதிரி இருக்கு அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறானா. 500 ரூபா போகும் சாமின்னு சொல்லியிருக்கான். உடனே கைங்கரிய பரவாயில்ல கூட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் வாங்கி வச்சுக்க சொல்லிட்டு 600 ரூபாய் கொடுக்க சொல்லியிருக்கார். இவா காலக்ஷேபத்துல இருக்கிற சிஷ்யர்கள் கைங்கரிய பராள் அவள்லாம் நினைச்சுன்னு இருக்கா, இதை எதுக்கு இவர் வந்து வாங்குறார், நமக்கெல்லாம் யூஸே ஆகாதே இங்க அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கா எல்லாரும். அழகியசிங்கர் அவனுக்கு பணத்தையும் கொடுக்க சொல்லிட்டு அவனுக்கு சாதமும் போட சொல்லியிருக்கார். அப்ப கைங்கரியபரால் சாதம் தீந்து போயிடுதுன்னு சொல்லியிருக்கா. புதுசாவானம் பண்ணி போட்டு தான் ஆகணும், அவன் பசியோட இருக்கான், அவன் பசி ஆத்தணும் அப்படின்னு அழகியசிங்கர் சாதிச்சாச்சு. அதுக்கப்புறம் உடனே அவனுக்கு தயிர் சாதம் பண்ணி போட்டிருக்கா. அதை சாப்பிட்டுட்டு சரி நீ கொஞ்ச நாள் தூங்கு, நீ வந்த அசதிக்கு அப்படின்னுட்டு அதையும் சொல்லியிருக்கார். அவனுக்கு சந்தோஷமான சந்தோஷம். 500 ரூபாய் விற்கக்கூடியது, அதுவும் எத்தனை காலம் நான் வித்தாக்கா இது 500 ரூபா கிடைக்குமோ தெரியாது. ஆனா உடனே பணத்தையும் கொடுத்து 600 ரூபாவும் கொடுத்துருக்கிறாரு சாமி அப்படின்னு அவனுக்கு மனசுக்குள்ள ஒரே சந்தோஷம். அந்த சந்தோஷத்தோட அவன் அப்படியே கொஞ்ச நாள் தூங்கியிருக்கான். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆச்சு. ஆன உடனே சரி நீ சாப்பிட்டு தூங்கிட்டியா, சரி அங்க அந்த மரமெல்லாம் கிடக்கிறது அது எல்லாத்தையும் வெட்டி போடு அப்படின்னு இருக்கார். அவன் இன்னொரு ஆளையும் கூட்டின்ட்டு வந்து வெட்டி போட்டு எல்லாம் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்கிற நரிக்குற கூட்டத்துக்காரால கூட்டின்னு வர சொல்லியிருக்கார்.
அவளை கூட்டின்னு வந்ததுக்கப்புறம் அவளுக்கெல்லாம் அந்த அலுமினிய பாத்திரத்தை ஆளுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லியிருக்கார் அழகியசிங்கர். இதெல்லாத்தையும் பார்த்தா கைங்கரியபராள். உடனே அந்த சிஷ்யர்களும் எல்லாரும் பார்த்தா, ஆஹா, அழகியசிங்கருடைய என்ன தயாள குணம், இப்படி கர்ண நாட்டம் பண்ணியிருக்காரே, நம்ம என்னமோ தப்பா நினைச்சுட்டுட்டோமே அப்படின்னு அவளுக்கெல்லாம் அப்பதான் புரியுறது. அதாவது அவனுக்கு வியாபாரம் ஆகணும், அவனுடைய கஷ்டம் தீரணும், பசி ஆத்தணும், இதெல்லாத்தையும் பண்ணிட்டு அவனுக்கு ரெஸ்ட்டும் கொடுத்துட்டு தன்னுடைய மடத்துக்கு வேண்டிய மரங்களையும் வெட்டி போட சொல்லி எல்லாம் பண்ணிட்டார். அவனுக்கும் சந்தோஷமான சந்தோஷம், மடத்துக்கும் காரியமாச்சு. இதனால அவனும் ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கான். இதெல்லாத்தையும் பார்க்குற பொழுது ஒவ்வொரு விஷயத்துலையுமே அழகியசிங்கர் இந்த மாதிரி சாதுரியமா காரியங்களை செய்வாராம். அதனால அடுத்தவாளுக்கு அவ்வளவு நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த அழகியசிங்கர் இப்படி ஒரு கருணை உள்ளம் கொண்டவர், தயாள குணம் கொண்டவர், எல்லார்கிட்டையும் அன்போட பழகுபவர் அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி நம்மளும் மற்றவாளுக்கு அனுகூலமாக நடந்துட்டு மற்றவாள் மனசு கஷ்டப்படாமல் பார்த்துக்கணும் நம்மளும் அப்படிங்கிறது இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். அழகியசிங்கருடைய ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். நம்மளும் தினம் அழகியசிங்கரோட தனியனை சேவிச்சு அவருடைய ஆசீர்வாதத்துக்கும் அவருடைய அனுகிரகத்திற்கும் பாத்திரமா இருப்போம். இதுதான் நமக்கு நம்ம அழகியசிங்கர் மூலமா தெரிஞ்சுக்கிறது. இப்படி ஸ்ரீரங்கத்துல அழகியசிங்கர் ஏழி இருந்து இப்படி ஸ்ரீ ரங்கநாதனுக்கு ராஜகோபுரத்தையும் தள்ளாத வயசுலையும் நன்னா அரங்கனுடைய அனுகிரகத்திலையும் மாலோலன் அனுகிரகத்திலையும் சிங்கக்குட்டி போல இருந்து அந்த கோபுரத்தை கட்டி முடிச்சிருக்கார். இப்பேற்பட்ட அழகியசிங்கரை நம்ம தினமும் சேவிப்போம், அவருடைய தனியனையும் சேவிப்போம், அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெறுவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.